முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று வாத பித்தமொடு என துவங்கும் சிதம்பரம் பாடலை பார்க்க இருக்கிறோம். அதில் முக்தி பெற வீடளித்து மயிலாடு சுத்த வெளி சிந்தியாதோ என கெஞ்ச வைக்கிறார். அதாவது உருவில்லாத வெட்ட வெளியிலாடு நாதன் பரமேஸ்வரன் வடிவான வேலன் தொண்ணூத்தாறு தத்துவங்களையும் கடந்து இருவினை பொடியாக்கி சுடர்வெளியில் திரு நடனம் பார்க்க அருணகிரியாருக்கு பிரணவம் ஆரவாரம் செய்யும் இந்த வெளியிலே முகம் ஆருடை தேசிகன் வெளியில் விளைந்த வெறும் பாழை பெற்ற பெரும் தனியை தெளிய விளம்பியது போல அடியேன் மோட்சம் அடைவதற்கு பரகதி கொடுத்து இவ்வோங்கார மயில் மீது நிறுத்தம் புரியும் பர ஆகாச வெளியை தியானிக்க மாட்டேனா என்கிறார். அருணகிரி பெருமானுக்கு முருகப்பெருமான் திருச்செந்திலிலும் கொடுங்குன்றத்திலும் தில்லையிலும் திருவெண்ணைநல்லூரிலும் நடன தரிசனம் கண்டதாக அவர் பாடலின் மூலம் அறிய முடிகிறது. அதனால்தான் அவருக்கு முக்தி வீடு எனும் மரணமில்லா பெருவாழ்வு கிடைத்தது. அதுபோல நம்மையும் பெற வேண்ட வைக்கிறார். ஆதி கற்பக விநாயகருக்கு பிறகான பொன் சரவணா என்கிறார். அதாவது முதல் தெய்வமான கற்பக விநாயகருக்கு பின் தோன்றிய அழகிய சரவணனே என்று மேற்கு கோபுர வாசலில் விளங்கும் கற்பக விநாயகரை குறிப்பிடுகிறார். அன்னம் பாலிக்கும் தில்லை என்று ஆன்றோர்கள் மொழியை பரீட்சிக்க நடுநிசியிலே பிச்சை கேட்டு விநாயகர் கூவ யாரும் தராததால் அவர் கோபிக்க சிவகாமி பிரத்யட்சமாகி அன்னம் பாலிக்க அவர் நடராஜனின் தாண்டவ தரிசனம் பார்க்காமல் நான் உண்ணமாட்டேன் என்று கூற கற்பக விநாயகர் தனது வலது காலை தூக்கி நடனமாடும் கோலத்தை இன்றும் தரிசிக்கலாம். சந்தனாச்சாரியாரில் ஒருவரான உமாபதி சிவம் இந்த விநாயகரை வடமொழியிலே ஆறு ஸ்லோகங்களிலே துதித்திருக்கிறார். பரபிரமன் ஆதி ஊற்ற பொருள் ஓதுவித்துமே அறிந்து கோவே. முழுமுதற் கடவுளான சிவபெருமானுக்கு முதன்மையான பிரணவ பொருளை உபதேசிப்பது எப்படி என தெரிந்த தலைவனே என்று பொருள். உனக்கு எப்படி பிரணவ பொருளின் பொருள் தெரியும் என்று சிவபெருமான் வினவிய பொழுது, தாங்கள் என் தாயான தேவியாருக்கு இதை உபதேசித்த பொழுது என் தாயின் கொங்கலர் மைக்குழல் வாழ் பொறிவண்டே என்று அவர் கூந்தலிலே வண்டு ரூபத்திலே இருந்து அறிந்தேன் என்று பதிலளித்தாராம். பாடலையும் பொருளையும் கேட்டு பதிவை நிறைவு செய்வோம். முருகாசரணம். முகார்ப்பண வஸ்து.
வாத பித்தமொடு சூலை வெற்புருதி ஏறு கற்படுவன் ஈழை போக்கிருமல். வாத பித்தமொடு சூலை வெற்புருதி ஏறு கற்படுவன் பொக்கிருமல் மாலை புற்றெழுதல் ஊசல் பசனியொடு அந்தி மாலை மாலை புற்றெழுதல் ஊசல் பசனியொடு அந்தி மாலை மாசடை குருடு காதடைப்பு செவிடூமை கெட்டவலி மூலமுற்று தரு
மாசடை குருடு
காதடைப்பு செவிடூமை கெட்டவலி மூலமுற்று தரு மாலையுற்ற தொண்ணூறாறு தத்துவர்கள் உண்ட காயம் மாலையுற்ற தொண்ணூறாறு தத்துவர்கள் உண்ட காயம் வேத வித்த பரிகோலமுற்ற விளையாடு வித்த கடலோட மேய்த்த பல
வேத வித்த
பரிகோலமுற்ற விளையாடு வித்த கடலோட மொய்த்த பல வேடமிட்டு பொருளாசை பற்றி உழல் சிங்கியாலே.
பல
வேடமிட்டு பொருளாசை பற்றி உழல் சிங்கியாலே. வீடு கட்டி மயலாசைப்பட்டு விழ ஓசை கெட்டு மடியாமல் முக்தி பெற கட்டி மயலாசைப்பட்டு விழ ஓசை கெட்டு மடியாமல் முக்தி பெற வீடளித்து மயிலாடு சுத்த வெளி சிந்தியாதோ.
வீடு வீடளித்து
மயிலாடு சுத்த வெளி சிந்தியாதோ. ஊத அத்தி முகிலோடு சர்ப்பமுடி நீரு பட்டலர சூர வெப்பமுன
ஓத அத்தி
முகிலோடு சர்ப்பமுடி நீரு பட்டலர சூர வெப்பமுனரோடு பட்டு விழ வேலை விட்ட புகழ் அங்கி வேளா.
அவுணரோடு
பட்டு விழ வேலை விட்ட புகழ் அங்கி வேளா. ஓ நம சிவய சாமி சுத்த அடியார்களுக்கு உபகாரி பச்சை உமை.
ஓ நம சிவய
சாமி சுத்த அடியார்களுக்கு உபகாரி பச்சை உமை. ஓர் புறத்தருள் சிகாமணி கடவுள் தந்த சேயே.
பச்சை உமை ஓர் புறத்தருள் சிகாமணி கடவுள்
தந்த சேயே.
ஆதி கற்பக விநாயகர்க்கு
பிறகான பொற்சரவணா
பரபிரமன்
ஆதி கற்பக
விநாயகர்க்கு
பிறகான பொற்சரவணா பரபிரமன்
ஆதி உற்ற பொருள் போது வித்தமையறிந்த
அறிந்த கோவே பரபிரமன் ஆதி உற்ற பொருள் போதுவித்தமை அறிந்த கோவே.
ஆசை பெற்ற குரமாதை நித்த வனமேவி சுத்த மனமாடினர் புலியூர்.
ஆசை பெற்ற குரமாதை நித்த மனமேவி சுத்த மனமாடினர் புலியூர்.
ஆடக படிக கோபுரத்தின் மகிழ் தம்பிரானே.
புலியூர் ஆடக
படிக கோபுரத்தின் மகிழ் தம்பிரானே. முக்தி பெற வீடடைத்து மயிலாடு சுத்த வெளி சிந்தியானோ. ஆசை பெற்ற குரமாதை நித்த வனமேவி சுத்த மனமாடினர் புலியூர். ஆடக படிக கோபுரத்தின் மகிழ் தம்பிரானே.
புலியூர்
ஆடக படிக கோபுரத்தின் மகிழ் தம்பிரானே.
வாத பித்தமொடு சூலை விப்புருதி ஏறு கற்படுவன் ஈழை பொக்கிருமல் மாலை புற்றெழுதல் ஊசல் பச்சனியோடு அந்தி மாலை. வாதம் வாயு மிகுதலால் ஆய பிணி, பித்தம் சூலை நோய் வயிற்று உளைவு, விப்புருதி புண்கட்டி வளர்கின்றதும் கல் போன்றதுமான ஒரு வகை புண்கட்டி சிலந்தி நோய், கிரந்தி புண், கோழை, குத்திருமல், கண்டமாலை, புரை வைத்த புற்றுப்பொன், உடல் மனம் தடுமாற்றம் அல்லது ஊசி பதனழிந்து அழுகிப்போதல், பச்சனி பலவித ஜன்னி நோய் அல்லது பல் வேதனை காரணமாக வந்த ஜன்னி, அந்தி மாலை மாலை கண், மாசடை குருடு காதடைப்பு செவிடு ஊமை கெட்டவலி மூலமற்று தரு மாலை உற்ற துணுறாறு தத்துவர்கள் உண்ட காயம். அழுக்கு அடைவதால் வந்த குருடு கண்ணில் பூவிழுதல், காது அடைப்பினால் வந்த செவிட்டுத்தன்மை, ஊமை, கெட்ட வலி நோய்கள், மூல நோய், இத்தகைய நோய்கள் முதிர்கின்ற மரமனைய இந்த உடல் முறைமையாக பொருந்திய தொன்னூற்றாறு தத்துவங்கள் இடம்பெறுகின்ற உடல் வேத வித்து பரிகோலமுற்று விளையாடு வித்த கடலோட மொய்த்த பல வேடமிட்டு பொருள் ஆசை பற்றி உழல் சிங்கியாலே. வேத வித்து கடவுள், பரிகோலம் பறிக்கின்ற பாதுகாக்கின்ற திருக்கோலத்தை பூண்டு விளையாட்டாக ஆட்டுவிக்கின்ற கடலடை தோணி போல அலைப்பொறும் உடல், சூழ்கின்ற பலவிதமான வேஷங்களை பூண்டு பொருளாசை கொண்டு திரிகின்ற விஷம் போன்ற அழி செயலாலே வீடு கட்டி மயலாசைப்பட்டு விழ ஓசை கெட்டு மடியாமல் முக்தி பெற வீடளித்து மயிலாடு சுத்தவெளி சிந்தியாதோ. வீடு கட்டி காமமயமிக்க ஆசையிலே பட்டு வீழ்ந்து உள் ஓசையாகிய நாதம் போய் அல்லது கீர்த்தி அழிந்து இறந்து போகாமல் முக்தி பெறுவதான வீட்டை அளிக்க மயிலொடு சுத்த வெளி நீ மயில் மீது நர்த்தனம் செய்கின்ற வெட்டுவெளியான பரமானந்த நிலையைப் பெற என் உள்ளம் சிந்திக்காதோ, தியானிக்காதோ? ஓத அத்தி முகிலோடு சர்ப்பமுடி நீரு பட்டலர சூர வெற்பவுணரோடு பட்டுவிழ வேலை விட்டு புகழ் அங்கி வேலா. ஓதம் திரையுள்ள கடல், மேகங்கள், ஆதிசேஷனுடைய முடி இவையெல்லாம் பொடிபட்டு கலங்க சூரனும் எழுகிரியும் அங்கிருந்த அசுரருடனே அழிந்து விழும்படி கடலில் செலுத்தின புகழ்வாய்ந்த நெருப்பன்ன வேலாயுதத்தை கொண்டவனே. ஓ நமச்சிவய சாமி சுத்த அடியார்களுக்கும் உபகாரி பச்சை உமை ஓர் புறத்தருள் சிகாமணி கடவுள் தந்தசேயே. ஓ நம சிவய என்னும் பிரணவத்தோடு கூடிய ஐந்தெழுத்துக்கு மூலப்பொருளாய கடவுள் பரிசுத்தமான அடியார்களுக்கு உபகாரம் செய்பவர். பச்சை உமை தமது ஒரு பாகத்திலே இருந்து அருள் சுரக்கும் சிகாமணி தெய்வமாகிய சிவனார் பெற்ற குழந்தையே. ஆதி கற்பக விநாயகர்க்கு பிறகான பொற்சரவணா பரபிரமநாதியுற்ற பொருள் ஓதுவித்தமை அறிந்த கோவே. முதலில் தோன்றிய கற்பக விநாயகருக்கு பின் தோன்றிய அழகிய சரவணமூர்த்தியே, பரபிரமன் முழுமுதற் கடவுளாகிய சிவன் ஆதியாக உள்ள மூலமந்திர பொருளை ஓதுவிக்கும் தன்மை எவ்வண்ணம் என்று தெரிந்திருந்த தலைவனே. ஆசை பெற்ற குரமாதி நித்தவனமேவி சுத்த மணமாடி நற்புலியூர் ஆடகப்படிக கோபுரத்தின் மகிழ் தம்பிரானே. உன் ஆசையை பெற்ற பாகியவதியான குரவள்ளியை தினந்தோறும் தினைவனத்துக்குச் சென்று பரிசுத்தமான வகையிலே திருமணம் புரிந்து நல்ல புலியூர் கஷேத்திரத்திலே பொன்னும் பளிங்கும் போல அழகு அமைந்த கோபுரத்திலே மகிழ்ந்து மேவும் தம்பிரானே. ஆசையில் பட்டு இறந்து போகாது முக்தி பெறுவதான வீட்டை அளிக்க நீ மயில் மீது நிர்தனம் செய்கின்ற வெட்டுவெளியான பரமானந்த நிலையை பெற என் உள்ளம் தியானிக்காதோ? ஓதுவித்தமை ஓதுவிக்கும் தன்மை. மூலப்பொருள் இன்னதென்று அறிந்திலன் பிரம்மன் என்று அவனை சிறையிலிட்டாயே, உனக்கு அந்த பொருள் கூற வருமோ என்று தந்தையார் முருகவேளை கேட்டபொழுது தம்மால் கூற முடியும் என்றும், தந்தையார் ரகசியமாக தாய்க்கு பார்வதிக்கு உபதேசித்த பொழுது தாம் தாயின் கூந்தலிலே ஒரு வண்டாக இருந்து அந்த ரகசிய உபதேசத்தை உணர்ந்ததாகவும் முருகவேள் கூறின வரலாறு இங்கு உணர்த்தப்பட்டிருக்கிறது.